வணக்கம். நான் வந்து ஜோசியர் ஹரிதாஸ் பாரதி பேசுகிறேன். Vellore மாவட்டம் சத்துவாச்சேரியில் ஜோசியராக இருக்கேன். நான் my India my people channel மூலிமா நம்ம ரகுராமன் வந்து கேட்டிருந்தாரு, நரசிம்மர் கண் திறக்கிறாருன்னு சொல்கிறாங்க, அதை பற்றி ஒரு தகவல் கொடுங்கன்ட்டு. அதுக்காக இந்த ஒரு பதிவு. நரசிம்மர் கஷேத்திரம்னா புகழ்பெற்ற கஷேத்திரம் அப்படின்னா நம்ம Vellore க்கு பக்கத்தில் இருக்க பார்த்தீங்கன்னா சோளிங்கர், அதாவது யோக நரசிம்மர். அங்கே பார்த்தீங்கன்னா யோக பட்டத்தில் யோக நிலையில் இருப்பார். இந்த மாதிரி கை வச்சுன்னு தான் இருப்பார். அங்கே வந்து நரசிம்மர் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி நரசிம்மர் வந்து தாயாரோடு இருக்கிற லக்ஷ்மி நரசிம்மர் தாயாரோடு இருப்பார். இது வந்து யோக நரசிம்மர் 11 மாதம் வந்து யோகம் தவ நிலையில் இருக்கார். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கார்த்திகை மாதத்தில் கண் திறந்து பக்தர்களுக்காக பார்க்குறதா ஒரு ஐதீகம். அந்த பெருமாளுக்கு அதாவது பக்தவச்சல பெருமாள்னு பேர். பக்தருக்கு உச்சிதமான பெருமாளாம் அப்படின்னா ஆழ்வார் பாடல் பாடியிருக்காரு. அக்காரக்கனின்னு சொல்லுவாங்க. அதை அக்காரக்கனியா சக்கரை பழமா, அதாவது வந்து சர்க்கரையை விதையாக போட்டு தேனை அதுக்கு நீராக வார்த்து அதுக்கப்புறம் ஒரு பழம் வந்தால் எப்படி இருக்குமோ அந்த ஒரு இனிப்பான ஒரு பெருமாளம் அக்காரக்கனி அப்படின்னு சொல்லுவாங்க. சக்கரை பழம் அப்படின்னு அந்த பெருமாளுக்கு ஒரு ஆழ்வார் ஒரு உதாரணம் கொடுத்துருக்கார். இந்த சோளிங்கர் கடிகாச்சலம்னு ஒரு பேர். கடிகைன்னா ஒரு நொடி, ஒரு சிட்டிகை நேரம், ஒரு நொடி. இப்போ நீங்கள் ஆங்கிலத்தில் சொல்லணுமா செகண்ட், ஒரு செகண்ட் அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஒரு நொடி பொழுது அங்கே நாம் இருந்தால் கூட பெரிய புண்ணியமாக, அதுக்கு பேர் கடிகாச்சலம்னே பேர். இப்போ வந்து சின்ன மலை பெரிய மலை ரெண்டு மலை இருக்காங்க. பெரிய மலையில் யோக நரசிம்மர் இருக்கார், தாயார் சன்னதி இருக்குது. இங்கே சின்ன மலையில் ஒரு ஆஞ்சநேயர் இருப்பார். அவர் பார்த்தீங்கன்னா நரசிம்மர்கிட்ட இருந்து சங்கு சக்கரத்தை வாங்கி வச்சுட்டு இருப்பார். எங்கேயுமே ஆஞ்சநேயருக்கு வந்து சங்கு சக்கரத்தோடு இருக்கிற ஒரு ஆஞ்சநேயரை நீங்கள் பார்க்க முடியாது. இந்த சின்ன மலையில் பார்க்கலாம் சங்கு சக்கரத்தோட ஆஞ்சநேயரை. இன்னைக்கு கூட போனால் கூட பார்க்கலாம். சில கோயிலில் சில வித்தியாசமான வடிவங்கள் இருக்கும். அதெல்லாம் போயிட்டு நாம் கவனித்து ரசித்து பார்க்கணும். அப்படி இல்லாட்டி அங்கே இருக்கிற பட்டாச்சாரியர்கிட்ட இதை பற்றி தகவல் கொடுங்க அப்படின்னு கேட்டால் கூட அவங்க சொல்லுவாங்க. கண்டிப்பாக அவங்க வந்து சொல்ல தயாராக இருக்காங்க. நமக்கு தான் கேட்கறதுக்கு பொறுமையோ நேரமோ இல்லை. ஏன்னா ஒரு ஒரு சன்னதி போகிறப்போ நாம் வந்து ரசித்து பார்க்கறது இல்லை, பக்தியோடு பார்க்கறது இல்லை, டூர் பிளேஸ் போகிற மாதிரி போயிட்டு வரோம். ஏதோ நம்ம சுற்றி பார்க்குற சுற்றுலாத்தலம் மாதிரி ஆக்கிட்டோம் ஒரு ஒரு கோவிலும். நாம் சிரத்தையோடு ஒவ்வொன்றும் கவனிங்க. ஒரு ஒரு கர்ப்ப கிரகத்தை பார்க்குறீங்கன்னா அந்த கர்ப்ப கிரகத்துக்குள்ளே என்னென்ன இருக்குன்னு கொஞ்சம் அப்படி கவனிங்க. கவனிச்சாதான் தெரியும். அங்கே இருக்கிற ஆஞ்சநேயர் கையில் வந்து சங்கு சக்கரத்தோடு இருக்கும். சங்கு சக்கரதாரி அப்படின்னு பேர். ஆஞ்சநேயர் பல வடிவம் இருக்குது. இப்படி கை வச்சிருந்தா அவருக்கு பேர் பவ்ய ஆஞ்சநேயர்னு பேர்.
அதே மாதிரி நம்ம காட்பாடியில் சித்தூர் பஸ் ஸ்டாண்ட் இருக்கும். சித்தூர் பஸ் ஸ்டாண்டில் ஒரு ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது. காட்பாடி சித்தூர் பஸ் ஸ்டாண்டுன்னு பேர். அங்கே ஒரு ஆஞ்சநேயர் இருக்கார். சின்ன சன்னதி தான். அங்கே இருக்கிற ஆஞ்சநேயர் பார்த்தீங்கன்னா நல்லா கவனித்து பாருங்கள். அங்கே இருக்கிற ஆஞ்சநேயர் இந்த அதாவது வந்து வால் வந்து ரெண்டு காலுக்கு இடையில வச்சுட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். ரெண்டு காலுக்கு இடையில ஆஞ்சநேயருடைய வால் இருக்கும். ரெண்டு பாதம் இருக்கும், நடுவில் இருக்கும். ஏன்னா இது நாம் காட்பாடி பகுதியில் இருக்குன்றதால அது எத்தனை பேர் கவனிச்சிங்கன்னு தெரியல. அதுக்காக அந்த ஆஞ்சநேயருக்காக ஒரு பதிவு. அந்த ஆஞ்சநேயர் ரெண்டு பாதத்து இடையில வால் இருக்கும். இந்த மாதிரி வந்து ஆஞ்சநேயர் எங்கே இருக்கார் அப்படின்னா, ஏன்னா ஆஞ்சநேயரை பற்றி எடுத்துட்டோம், அதுக்காக ஒரு ரெண்டு வார்த்தை சொல்லலாம். ஏன்னா நரசிம்மரை பற்றி பேச வந்து ஆஞ்சநேயர்கிட்ட வந்துட்டுக்கிறேன் இப்போ. அப்படி ஒரு ஆஞ்சநேயர். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஆஞ்சநேயரை கையெடுத்து கும்பிட்டு அவரும் கையெடுத்து கும்பிட்ற நிலையில் ஒரு ஆஞ்சநேயர் இருப்பார். அவரும் கை கூப்பின்னு இருப்பார் ராமநாமம் சொல்லிட்டு. அவர் பேருக்கு வந்து அவருக்கு பேர் பக்த ஆஞ்சநேயர். ஆனால் இங்கே சித்தூர் பஸ் ஸ்டாண்டில் இருக்கிற ஆஞ்சநேயர் வந்து கையை வச்சுட்டு இருப்பார், வாலும் காலுக்கு இடையில இருக்கும். அப்படின்னா அஞ்சனை ஆஞ்சநேயர்னு பேர். அஞ்சலி செலுத்துறாராம் அடக்க ஒடுக்கமாக. எங்கே தெரியுமா? சீதா பிராட்டி அசோக வனத்தில் போய் பார்த்தாரு பாருங்க. அப்போ வந்து இந்த மாதிரி, ஏன்னா வீரத்தோடு இருந்தால் வாள் தூக்கின்னு உணர்ச்சி வசப்பட்டு இருப்பார். இப்போ வந்து அஞ்சலை செலுத்தி அந்த அஞ்சனை ஒரு அஞ்சலி முத்திரையோட வாள் வந்து காலுக்கு இடையில வச்சு பவ்யமாக அஞ்சலையோட அஞ்சனை முத்திரையோடு இருக்காராம், அஞ்சலி செலுத்தக்கூடிய முத்திரையோடு. காட்பாடி சித்தூர் பஸ் ஸ்டாண்ட் ஆஞ்சநேயர் கோயில் இப்படி ஒரு ஆஞ்சநேயர் இருக்கார். எத்தனை பேர் இதை கவனிச்சிங்க தெரியல. ஏன் அதை சொல்கிறேன்னா, ஒரு ஒரு சன்னதி பார்க்குற மூலஸ்தானத்தை பார்க்குறப்ப அந்த உருவத்தை கொஞ்சம் நல்லா கவனித்து பார்த்தாலே இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தெரிய வரும். ஏதோ நாம ஆஞ்சநேயர் கோயில் நீங்கள் கூட போயிருக்கலாம், இந்த பக்கத்து Vellore பக்கம் இருக்கிறவங்க, காட்பாடி பக்கம் இருக்கிறவங்க. ஆனால் எத்தனை பேர் இந்த ரெண்டு வாளுக்கு இடையில ரெண்டு காலுக்கு இடையில அந்த வால் இருக்குன்றது எத்தனை பேர் கவனிச்சிருப்பீங்க தெரியாது. அதுக்காக சொல்ல வரேன், ஒரு ஒரு சன்னதியும் போகிறப்போ இந்த மாதிரி கவனித்து பாருங்கள். சோளிங்கூரில் சங்கு சக்கரத்தோட ஆஞ்சநேயர் இருப்பார். அங்கே வந்து கண் திறக்கிறதா ஒரு வரலாறு இருக்குது. 11 மாதங்கள் அவர் வந்து தவ நிலையில் இருக்கார். யோக நரசிம்மர், யோக பட்டம் யோகத்தில் இருக்கார். அதுக்கப்புறம் இன்னைக்கு வந்து கண் திறக்கிறார் கார்த்திகை மாதம். இதை வச்சு நாம் சில நரசிம்மரை பற்றி பேசலாம் அப்படின்ட்டு ஒரு கருத்து வந்துச்சு. அதுக்காக இந்த பதிவு நாம் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். சென்னைக்கு அருகாமையில் தாம்பரம் பக்கத்தில், செங்கல்பட்டு டு தாம்பரம் போகிற வழியில் சிங்கப்பெருமாள் கோயில் ஒரு ஸ்டாப்பிங்கே இருக்குது. சிங்கப்பெருமாள் கோவில், அதுக்கு பேர் வந்து பாடலாத்ரி நரசிம்மர்னே பேர். ரொம்ப அற்புதமான சன்னதி, போய் பாருங்கள். நாமெல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம், சிவனுக்கு 3 கண் இருக்குது, முக்கண்ணன் அப்படின்னு ஒரு பேர் இருக்குன்னு கேள்விப்பட்டிருப்போம். இங்கே இருக்கிற நரசிம்மருக்கு 3 கண் இருக்குது. போய் பாருங்கள். அங்கே இருக்கிற பட்டாச்சாரியர்கிட்ட கேட்டிங்கனாக்கா நெட்டி பட்டை வச்சுருப்பாங்க நாமும், அதை வந்து எடுத்து கூட அவர் காட்டுவார். போய் கேளுங்க, இந்த நரசிம்மர் 3 கண் இருக்காமன்னு கேளுங்க, கண்டிப்பாக அவர் காட்டுவார். நான்லாம் அந்த மாதிரி கேட்டேன், நான் வந்து தரிசனம் பண்ணிட்டு வந்தேன். அந்த நரசிம்மர் பேர் வந்து பாடலாத்ரி நரசிம்மர் அப்படின்னு பேர். அது ஒரு குடவரை கோயில், சின்ன குன்றுக்குள்ளே இருக்கார் அவர்.
ரொம்ப அற்புதமான சன்னதி, போய் பாருங்கள். அவ்வளோ அழகாக இருப்பார் நரசிம்மர். நல்ல பெரிய உருவம், நல்ல ஒரு ஆஜானுபாகுவாக இருப்பார். பெரிய உருவம், நல்ல ஒரு கம்பீரமான தோற்றத்தோடு இருப்பார். அப்படி ஒரு நரசிம்மர் அங்கே இருக்கார். ஜாபாலி ரிஷி அப்படின்னு ஒரு ரிஷிக்காக அங்கே வந்து காட்சி கொடுத்தார். அவர் வந்து தவம் இருக்கார் அங்கே, ஜாபாலி ரிஷி அப்படின்ட்டு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா நரசிம்மரை பார்க்கணும் அவருக்கு ஒரு அவா, சுவாமி கிட்ட பிரார்த்தனை வச்சுக்கிட்டே அவர் தவம் இருக்கார். அதுக்காக அந்த இடத்துல பாடலாத்திரின்ற ஒரு குன்றில் ஒரு குடவரை கோயில் அது. அந்த பாறையை குடஞ்சி தான் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி குடவரை கோயில் பார்க்கணும்னா நம்ம Vellore மாவட்டத்தில் வள்ளிமலை கோயில் பார்க்கலாம். குடவரை கோயில், முருகர் சன்னதியை குடவரை கோயில், பாறை குடஞ்சி தான் உள்ள இடத்துல வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி அங்கே வந்து நரசிம்மர் கோவில் குடவரை கோயிலாக இருக்குது. ஜாபாலி ரிஷி, இந்த ரிஷியெல்லாம் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கிட்டா போதும். ஏன்னா அந்தந்த ரிஷிகள்கிட்ட நீங்கள் வந்து பிரார்த்தனை பண்ணுறப்போ அவங்களுக்காக அங்கே சுவாமி வந்து அவதாரம் எடுத்திருக்காரு. அப்போ உடனடியாக பலன் கிடைக்கும். ஜாபாலி ரிஷி அப்படின்னு ரிஷிக்காக அங்கே வந்து காட்சி கொடுத்தாரு. அங்கே வந்து பௌர்ணமி காலங்களில் கிரிவலம் வர வழக்கமும் இருக்குது. அந்த சின்ன குன்று சுற்றி வராங்க, ஒரு கிரிவல பாதை மாதிரியே இருக்குது, கிரிவல பாதையும் இருக்குது. அந்த குன்றை சுற்றிட்டு வருவாங்க பௌர்ணமியில். நரசிம்மர் அப்படின்னாலே பௌர்ணமி கிரிவலம் வர்றது ஒன்று. பிரதோஷ காலங்களில் கூட அவர் வழிபாடு பண்ணலாம். வைணவத்தை சார்ந்தவங்க பார்த்தீங்கன்னா பிரதோஷ காலங்களில் அவர் வழிபாடு பண்ணலாம். ஏன்னா அவர் வந்து சந்தியா வேலையில தான் அவர் அவதாரமே எடுத்தார். இரண்யனுடைய வரலாறை பற்றி தெரியும் உங்களுக்கு. அவன் வந்து நிறைய வரம் கேட்டான். அதில் ஒன்று, நான் இரவுலையும் சாகக்கூடாது பகல்லையும் சாகக்கூடாது, அதாவது இரவுலையும் எனக்கு மரணம் வரக்கூடாது பகல்லையும் மரணம் வரக்கூடாதுன்ற மாதிரி ஒரு வரம் கேட்டு வாங்குறான். அப்போ பார்த்தீங்கன்னா சந்தியா வேலை, இந்த சந்தியா வந்தனம்ன்ற பழக்கமெல்லாம் வந்து இந்த வார்த்தையெல்லாம் அதை வச்சு தான் வருது. சந்தியா வந்தனம் பண்ணுறோம் அப்படின்னு மாலை பொழுது, இரவு, அதாவது பகல் பொழுது முடிஞ்சு இரவு பொழுது ஆரம்பிக்கிறப்ப இதுக்கு வந்து பிரதோஷ காலம்னு பேர். நித்திய பிரதோஷம் உண்டு, தினமும் பிரதோஷம் உண்டு. இந்த நித்திய பிரதோஷத்தில் நாம் வந்து பொறுமையாக விரதம் இருந்து சுவாமியுடைய திருநாமங்கள் என்ன தோணுதோ, ராமநாமமோ இல்லை சிவநாமமோ, சிவசிவா ராம் ராம் இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கலாம். விரதம் இருந்து நாம் வழிபாடு பண்ணால் கூட அதுக்கு உண்டான பலன் கிடைக்கும். நித்திய பிரதோஷம்னு பேர் இதுக்கு. தினமும் பிரதோஷம், நித்தியம்னா தினமும் தினமும் பிரதோஷ காலம் தான் இது. இப்போ தான் நாமெல்லாம் முந்திரி பக்கோடா போண்டாலாம் சாப்பிட்டு உட்காந்துக்கிறோம் சாயந்தர வேலையில். இதெல்லாம் வந்து நாம் வந்து அவாய்ட் பண்ணிட்டு கூட நித்திய பிரதோஷ வழிபாடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் இரவு பொழுதில் எது வேணாலும் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். இந்த நித்திய பிரதோஷத்துக்கு சைவத்தில் தான் பலன் உண்டுன்னு இல்லை, வைணவத்துக்கும் நரசிம்மர் இந்த சந்தியா வேலையை தான் அவதாரம் பண்ணதால் அவருக்காகவும் அங்கே பிரதோஷ விழா அங்கே கொண்டாடுறாங்க. பாடலாத்ரி நரசிம்மர் கோயிலில் பிரதோஷ வழிபாடும் உண்டு. அதே மாதிரி பச்சை பிரதோஷம்னு ஒன்று இருக்குது. வளர்பிறை தேய்பிறை, பட்சம்னா 15 நாள் தேய்பிறை வளர்பிறைன்னு பேர். அதாவது பௌர்ணமிக்கு 2 நாள் முன்னாடி பிரதோஷம் வரும், அமாவாசை 2 நாள் பிரதோஷம் வரும். இது பட்ச பிரதோஷம்னு பேர். வளர்பிறை தேய்பிறை, கிருஷ்ண, அதான் கிருஷ்ணபட்சம் அப்படின்னு தேய்பிறை. கிருஷ்ணன்னா கருப்பு, நிலாவு வந்து தேஞ்சிட்டே வர்றது கிருஷ்ணபட்சம்னு பேர். சுக்லபட்சம் வளர்பிறை. அப்போது சுக்ல பட்ச பிரதோஷம், கிருஷ்ணபட்ச பிரதோஷம் அப்படின்ட்டு இப்போ நாம் சிவன் கோயிலில் மட்டும் வழிபாடு பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் இங்கே வந்து இந்த நரசிம்மர் சன்னதியில் பிரதோஷ காலங்களில் இந்த வழிபாடு உண்டு. என்னென்னா அன்றைக்கி வந்து திருமஞ்சனம் பண்ணி சுவாமி வந்து வலம் வராங்க, நிறைய விசேஷங்கள்லாம் அங்கே கொண்டாடுறாங்க. அப்போது நரசிம்மரை பிரதோஷ காலங்களில் வழிபடலான்றது ஒரு சான்று இது. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிரகாரம் சுற்றி வரப்போ அப்படியே சன்னதி பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான ஒரு மரத்தை பார்த்தேன். இது நான் படிச்சிருக்கேன், ஆனால் நேரில் பார்த்ததில்லை. ஆனால் அந்த பாடலாத்தின் நரசிம்மர் கோயில், சிங்கப்பெருமாள் கோயிலில் அந்த மரம் இருக்குது. பேர் என்ன தெரியுங்களா? ஏர் எழிஞ்சல் மரம்னு பேர். ஆனால் அங்கே இப்போ வந்து போர்டு வச்சுருப்பாங்க, அழிஞ்சல் மரம் அப்படின்னு வந்து போர்டு வச்சுருப்பாங்க. அந்த போர்டு மரத்தில் வச்சுருக்காங்க. ஏர் எழிஞ்சல் மரம் இது வரைக்கும் நீங்கள் கேள்விப்படாத ஒரு மரமாக இருக்கும். நான் கூட படிச்சிருக்கேனை கண்டி நேரில் பார்த்தது அங்கே தான். எப்படின்னாக்கா அந்த மரத்துடைய விதை வந்து கீழே விழும். அதை யாரும் எடுக்காமல் விட்டுட்டாங்கன்னா இரவு பொழுது ஆனதும் அந்த விதை வந்து மேலே ஏறி மரத்திலே ஒட்டிக்கும். இப்படி ஒரு விஷயம் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? சிந்திச்சு பாருங்களேன். ஏர் எழிஞ்சல் மரம்னு அதுக்கு பேர். ஆனால் அங்கே வந்து எழிஞ்சல் மரம்ன்ற மாதிரி பேர் வச்சுருக்காங்க. நல்லா கவனிங்க. அந்த மரத்துடைய விதை கீழே விழும். அதை யாரும் எடுக்காமல் விட்டுட்டாங்கன்னா விதை வந்து மேலே ஏறி அந்த மரத்தை ஒட்டிக்கும். ஒட்டிக்கணும் அடையாளம் அப்படியே தெரியும். போட்டு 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 போட்டால் தெரியும். கண் கூட நான் பார்த்தவன். அப்போ தான் எனக்கே ஒரு அதிசயம், இப்படியெல்லாம் கூட ஒரு அதிசயமான மரங்கள்லாம் இருக்குது அப்படின்ற விஷயம் எனக்கே தெரிய வந்தது. அங்கே போய் பார்க்கலாம் நீங்கள். அங்கே அந்த ஏறு எழிஞ்சல் மரத்தையும் சுற்றி தான் நீங்கள் பிரகாரம் கிரிவலம் வருவீங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய உண்டு. என்ன சொல்கிறாங்கன்னா திருமண தடை விலகும்னு சொல்கிறாங்க. செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்க இங்கே வழிபாடு பண்ணலாம். இந்த மாதிரி சில விசேஷ வழிபாடெல்லாம் அங்கே வந்து வச்சுருக்காங்க. அதே மாதிரி குழந்தை பாக்கியம் வேண்டும் அப்படின்றவங்க கூட நரசிம்மர் வழிபாடு பண்ணலாம். முக்கியமாக கடன் பிரச்சனை தீர்றதுக்கு ஒரு மந்திரம் இருக்குது. அதாவது கடன் நிவர்த்தி நரசிம்ம ஸ்தோத்திரம்னு ஒன்று, தேவதாகார சித்தியார்த்தம் சபாஸ்தம்ப சமஸ்தபம்னு அது ஆரம்பிக்கும். யூடியூப்பில் போட்டால் கூட அது வரும். கடன் நிவர்த்தி ஸ்தோத்திரம்னு போடுங்க. நரசிம்மர் ஸ்தோத்திரம் ஒரு 10 பாடல் வரும். நரசிம்மர் வந்து கடன் தீர்க்கிற ஒரு சுவாமி தான் அவர். எந்த கடனா பிறவி கடனே தீர்க்கிறவர். நம்ம கலியுகத்தில் ஒரு 10 லட்சம் கடங்குது, 5 லட்சம் கடன்குதுனாலும் அந்த கடனையும் தீர்க்கிற சக்தி தகுதி நமக்கு தரக்கூடிய ஒரு சுவாமி அவர்.
ஒரு பக்தனுக்கு வந்து வயசு வித்தியாசம் கூட கிடையாது. சின்ன புள்ள கூப்பிட்டதை ஓடியாந்துட்டார் நரசிம்மர். அதுவும் இரண்யனுக்கு ஏற்ற மாதிரியும் வரணும், இரண்யன் கேட்ட வரத்துக்கு ஏற்ற மாதிரி வரணும், பிரகலாதனுக்கு அனுக்கிரக மூர்த்தியாகவும் நமக்கு வரணுன்ற மாதிரி நரசிம்மர் அவதாரம். இந்த சிம்மாசனம் சிம்மாசனம்னு ஒன்று வந்து கேள்விப்பட்டிருப்போம். இடையில இது எனக்கு ஒரு ஞாபகம் வரதால் சொல்கிறேன். சிம்மாசனம் அப்படின்னு ஒன்று கேள்விப்பட்டிருப்போம். அது என்ன சிம்மாசனம்னா, இரண்யனை வதம் பண்ணதுக்கப்புறம் நரசிம்மர் இவருடைய தர்பாரில் ஆசனத்தில் உட்காந்து அதுக்கப்புறம் பிரகலாதனை மடியில் உட்கார வச்சுக்கிட்டாராம். சிம்மம் ஆசனம் சிம்மாசனம். அதுக்கப்புறம் தான் பிரகலாதங்கிட்ட அந்த நாட்டையே ஒப்படைச்சார். நல்லா கவனிங்க, சிம்ம ஆசனம்னா நரசிம்மர் அந்த தர்பாரில் வந்து அந்த ஆசனத்தில் உட்காந்து பிரகலாதனை கிட்ட கூப்பிட்டு சாந்தமானதுக்கப்புறம் மடியில் உட்கார வச்சு சிம்ம ஆசனம். இவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க. இது இடை சோறுகளாக எங்கேயும் படித்ததான் ஞாபகம், அதனால் இதை நான் சொல்லிகிட்டு இருக்கேன். சிம்மாசனம்னு பேர். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து தசாவதார காட்சியெல்லாம் வச்சுருக்காங்க. முக்கியமாக நரசிம்மருக்கு பிரதோஷ வழிபாடு உண்டு அப்படின்றதுக்காக ஏற்பட்ட ஒரு கோவில் தான் அது. பாடலாத்ரி நரசிம்மர் பேர். சின்ன குன்றில் இருக்கார். எல்லாரும் அங்கே போயிட்டு வழிபாடு பண்ணுங்க. இந்த கார்த்திகை மாதத்தில் நெற்றி கண்ணோடு இருக்கிற ஒரு நரசிம்மரை நீங்கள் பார்க்குறீங்க. கண் திறப்பு கண் திறப்புன்னு சொல்லிகிட்டு இருக்கோம். அங்கே போய் பாருங்கள். முக்கண்ண நரசிம்மர், 3 கண்ணோடு இருக்கார். நெற்றி கண்ணும் அவருக்கு உண்டு. போயிட்டு நீங்கள் பாருங்கள். அபயக்கரம் வரதக்கரம்லாம் வச்சுட்டு, அபயக்கரம் வச்சுட்டு ஒரு கையை வந்து பார்த்தீங்கன்னாக்கா கம்பீரம், அதாவது இந்த மாதிரி கை வச்சுட்டு இப்படி வந்து அபயக்கரம் வச்சுட்டு அஞ்சாதே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கையை வந்து இப்படி வந்து வச்சுட்டு இருப்பார். இப்படி ஒரு ஆசனத்தோடு அவர் இருக்கார். போய் பாருங்கள், நரசிம்மர் வழிபாடு பண்ணுங்க. நரசிம்மர் அருளை பெற்று எல்லாரும் சீரும் சிறப்பாக இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.